அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்பிக்கையாளர்களே, ஒரு பெண்ணை அவள் உங்களை விரும்பாது வெறுக்க இறந்தவனுடைய பொருளாக மதித்து அவளை பலவந்தமாக அடைவது உங்களுக்கு ஆகுமானதல்ல. மேலும் பகிரங்கமான ஒரு மானக்கேடான காரியத்தை செய்தாலன்றி. உங்கள் மனைவியாக வந்த பெண்களுக்கு நீங்கள் கொடுத்ததில் சிலவற்றை எடுத்துக் கொள்வதற்காக அவர்களை உங்கள் வீட்டில் நீங்கள் தடுத்தும் வைக்காதீர்கள். மேலும் அவர்களுடன் கண்ணியமான முறையில் சகிப்புத்தன்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். அவர்களை நீங்கள் வெறுத்த போதிலும் சரியே. ஏனென்றால் நீங்கள் வெறுக்கும் ஒன்றில் அல்லாஹ் பல நன்மைகளை வைத்திருக்கலாம். ஒரு மனைவியை நீக்கிவிட்டு அவளுக்கு பதிலாக மற்றொரு பெண்ணை மணந்து கொள்ள நீங்கள் கருதினால், நீக்கிவிட விரும்பும் அந்த முந்திய மனைவிக்கு நீங்கள் ஒரு பொற்குவியலை கொடுத்திருந்த போதிலும் அதிலிருந்து எதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அபாண்டமாகவும் பகிரங்கமாகவும் ஒரு குற்றத்தை சுமத்தி அவளுக்கு நீங்கள் கொடுத்ததை நீங்கள் பறித்து கொள்ளலாமா? அதை நீங்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம்? உங்களிடமிருந்து அவள் உறுதியான வாக்குறுதியை பலரும் அறிய பெற்று உங்களில் ஒருவர் மற்றொருவருடன் சேர்ந்து கலந்து விட்டீர்களே. முன்னர் நடந்து போன சம்பவங்களை தவிர உங்கள் தந்தைகள் திருமணம் செய்து கொண்ட பெண்களின் எவரையும் அவர்கள் இறந்த பின்னர் இனி நீங்கள் திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். நிச்சயமாக இது மானக்கேடானதாகவும் வெறுக்கக்கூடியதாகவும் தீய வழியாகவும் இருக்கிறது. உங்கள் தாய்மார்களும் உங்கள் பெண் பிள்ளைகளும் உங்கள் சகோதரிகளும் உங்கள் தந்தையின் சகோதரிகளும் உங்கள் தாயின் சகோதரிகளும் உங்கள் சகோதரனின் பெண் பிள்ளைகளும் உங்கள் சகோதரியின் பெண் பிள்ளைகளும் உங்களுக்கு பாலூட்டிய செவிலி தாய்மார்களும் பால்குடி சகோதரிகளும் உங்கள் மனைவியின் தாய்மார்களும் ஆகிய இவர்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்வது உங்களுக்கு விலக்கப்பட்டுள்ளது. அவ்வாறே நீங்கள் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளுடன் நீங்கள் வீடு கூடிவிட்டால் அவளுக்கு முந்தைய கணவனால் பிறந்த மகளையும் நீங்கள் திருமணம் செய்வது கூடாது. அவளை திருமணம் செய்த பின்னர் அவளுடன் வீடு கூடாதிருந்தாலோ அவளை நீக்கிவிட்டு அவளுக்கு முந்தைய கணவனால் பிறந்த மகளை திருமணம் செய்து கொள்வதில் உங்கள் மீது குற்றமில்லை. உங்களுக்கு பிறந்த ஆண் மக்களின் மனைவிகளையும் நீங்கள் திருமணம் செய்வது தடுக்கப்பட்டுள்ளது. இரு சகோதரிகளை ஒரே காலத்தில் மனைவிகளாக ஒன்று சேர்த்து வைப்பதும் கூடாது. இதற்கு முன்னர் நடந்துவிட்டவற்றை தவிர அறியாத நிலைமையில் முன்னர் நீங்கள் செய்துவிட்டதை அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக மிக கருணையுடையவனாக இருக்கிறான்.